தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றி கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டிருக்கோம். கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு கால் பெரிய வெங்காயம், ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வாழைக்காய் வாழைக்காவோட உள்ளே இருக்கிற அந்த தண்டு மட்டும் தான் போடுறோம். மேலே இருக்கிற அந்த பூ வந்து இன்னொரு நாள் செய்யலாம். அந்த தண்டு மட்டும் போட்டால் போதும் நாலு பேத்துக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இது அப்படியே இந்த தண்ணியிலே கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிடலாம். வாழைப்பூ பார்த்தீங்கன்னா படி வ சாதம் வடித்த தண்ணியில் ஒரு ஒன் ஹவர் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த கசப்பு இருக்காது. அப்படி இல்லைன்னா ஒரு அரை பேக்கெட் தயிரில் நல்லா தண்ணி ஊற்றி இதை போட்டு நல்லா ஊற வச்சிட்டிங்கனாலும் அந்த இது இருக்காது, அந்த துவர்ப்பு இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த வாழைப்பூ சுண்டி வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துனா தான் அந்த வாழைப்பூ வேகும். இந்த வாழைப்பூ எப்படி வெந்துருச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, நம்ம அந்த த தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே போடுறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து தண்ணி வரும். இந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சுனாலே வாழைப்பூ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த வாழைப்பூ செய்கிறது அது ஒன்று தான் நமக்கு தெரியணும். அப்புறம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றணும் ஊற்றுவோம்ல, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவும் கொஞ்சம் வத்துச்சுன்னா வாழைப்பூ ஃபுல்லாகவே நல்லா வெந்துடும். தேங்காய் சீரகம் அரைச்சி போட்டோம். நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டி வரணும். அந்த தேங்காய் சீரகம் போட்டதே தெரியக்கூடாது. அப்போ தான் இந்த வாழைப்பூ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, வாழைக்காய் நல்லா தேங்காய்லாம் பிடிச்சி நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து வெந்திருக்கா வேகலையான்னு டெஸ்ட்டே பண்ண வேணாம், ஏன்னா கண்டிப்பாக வெந்திருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு புளிக்குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.